الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقل رب ارحمهما كما ربياني صغيرا. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சில சமயங்களில் குறிப்பிட்ட நபர்களுக்கு குறிப்பிட்ட காரியத்திற்காக இப்படி துவா செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பான். அதிலே ஒரு பிரிவினர் தான் பெற்றோர்கள். தாய் தந்தையர்களுக்காக துவா செய்ய வேண்டுமானால் எப்படி துவா செய்ய வேண்டும் என்கிற முறையையும் அல்லாஹ் குர்ஆனிலே கற்றுக் கொடுத்திருக்கிறான். ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா என்கிற ஒரு அரை வரி கொண்ட துவாவிலே எப்படி துவா செய்ய வேண்டும் அவர்களுக்காக என்பதை கற்றுக் கொடுக்கிறான். அல்லாஹ் குர்ஆனிலே பல இடங்களிலே பெற்றோர்களை பற்றி சொல்லுவான், பெற்றோர்கள் படக்கூடிய சிரமங்களை பற்றி சொல்லுவான், பல இடங்களில் பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லுவான். திரும்ப திரும்ப பல இடங்களில் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் இது. வவசைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா, நாம் வசியத்து செய்திருக்கிறோம், பெற்றோர்களுக்கு நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தனக்கு அடுத்தபடியாக அவர்களை சொல்லி காட்டுவான். அப்பல்லா ரப்புக அல்லா தஅபுது இல்லா ஈயா வபில் வாலிதைஹி இஹ்சானா. அல்லாஹ் உத்தரவிட்டு இருக்கிறான், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. அதற்கு அடுத்து அல்லாஹ் சொல்வான், பெற்றோர்களோடு நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் அசல் முரப்பி, அவன் தான் தர்பியத் செய்யக்கூடியவன். அவன் தர்பியத்துக்காக ஏற்பாடு செய்திருப்பவர்கள் தான் பெற்றோர். அல்லாஹ் தனக்கு அடுத்தபடியாக அவர்களை வைத்து நீங்கள் அவர்களிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள் என்பதை வலியுறுத்துவான். பல இடங்களிலே அவர்கள் படக்கூடிய சிரமங்களை கூட அல்லாஹ் எடுத்து சொல்லுவான். அதிலே குறிப்பாக ஒரு தாய் எவ்வளவு சிரமத்தை அனுபவிக்கிறார் என்பதை பற்றி அல்லாஹ் சொல்லுவான். ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹா வவதஅத்துஹு குர்ஹா வஹம்லுஹு வஃபிசாலுஹு ஸலாசூன ஷஹ்ரா. அவள் சிரமப்பட்டு தன்னுடைய வயிற்றிலே கருவை சுமக்கிறாள். சிரமப்பட்டு தான் சுமந்த கருவை குழந்தையை பெற்றெடுக்கிறாள். அவள் பெற்றெடுத்து வயிற்றில் வைத்திருந்த காலமும் சரி, பால் குடிப்பாட்டிய காலமும் சரி, ஏறத்தாழ முப்பது மாதங்கள் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய சிரமங்கள் சாதாரணமானவை அல்ல என்று அல்லாஹ் சொல்லுவான். பெற்றெடுப்பதும் சிரமம், வயிற்றிலே சுமந்திருப்பதும் சிரமம். கரு உருவாகி ஒரு தாய் தன்னுடைய வயிற்றிலே குழந்தையை தாங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அதன் மூலமாக ஏற்படக்கூடிய எல்லா சிரமங்களையும் அனுபவித்துக் கொள்கிறார். ஒன்னாவது மாதத்திலிருந்து இரண்டாவது மாதத்திலிருந்து மூன்றாவது மாதத்திலிருந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். அல்லாஹ் அப்படித்தான் வைத்திருக்கிறான். உள்ளே வயிற்றிலே சிசு வளர வளர வித்தியாசமான ஒரு மாற்றத்தை அந்த தாயிடத்தில் எல்லாம் கொடுக்கிறான். அப்படி சிரமப்படுகிறார். அதே போன்று குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது அவள் படுகிற கஷ்டமும் அவஸ்தையும் இருக்கிறது, அது சாதாரணமானதல்ல. அதை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலேயே சொல்லி காட்டி இருக்கிறான் என்று சொன்னால் அந்த பெண்மணி, ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை கஷ்டப்பட்டு இந்த பூமியிலே பெற்றெடுத்து ஆளாக்குகிறாள், அதற்கு பிறகு வளர்க்கிறார் என்று சொல்லும் பொழுது அந்த தாய் தந்தையினுடைய அருமை என்ன என்பதை எல்லாம் புரிய வைக்கிறான். ஒரு பெற்றோர் ஒரு குழந்தைக்காக எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள், அந்த பிள்ளையை எப்படியெல்லாம் வளர்க்கிறார்கள், பிறந்ததிலிருந்து அதை எப்படியெல்லாம் பாதுகாக்கிறார்கள். ஒரு தாயும் சரி ஒரு தந்தையும் சரி தன்னுடைய தூக்கத்தை தொலைக்கிறார்கள். இரவு நேரங்களிலே குழந்தை எழுந்திருந்து விட்டால் தூக்கத்தை தொலைக்கிறார்கள். ஏதாவது உடல் நலம் இல்லா சரியில்லாமல் போய்விட்டால் அதற்காக மனதளவிலே கவலைப்படுகிறார்கள், உடல் அளவிலே எடுத்துக்கொண்டு ஆஸ்பத்திரிக்கு செல்கிறார்கள். அது எப்படிப்பட்ட நேரமாக இருந்தாலும் சரி, நைட்டு ரெண்டு மணியாக இருந்தாலும் கூட குழந்தையை தூக்கிக் கொண்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடக்கூடிய பெற்றோர்கள் இருக்கவே செய்கிறார்கள். தங்களுடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அவ்வளவு சிரமங்களை அனுபவிக்கிறார்கள். ஒரு தந்தை, ஒரு தகப்பன் அந்த பிள்ளைக்காகவே சம்பாதிக்கிறார், தன்னுடைய பொருளாதாரத்தை எல்லாம் பிள்ளைகளுக்காகவே கொட்டுகிறார். என்னவானாலும் பரவாயில்லை, என்னுடைய பிள்ளைகள் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். மார்க்கத்தினுடைய சட்டப்படி அந்த குழந்தை பதினைந்து பையன் பதினைந்து வயதாகிவிட்டால் பொருளாதார தேவையெல்லாம் அவனுடைய பொறுப்பு, பெற்றோருடைய பொறுப்பு கிடையாது. ஆனாலும் கூட பெற்றோர்கள் அதோடு நிறுத்துவதில்லை. பதினைந்து வயதுக்கு பிறகும் அவனை படிக்க வைக்கிறார்கள், செலவு செய்கிறார்கள், அவனுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்கிறார்கள். பிறகு திருமணம் முடித்து விடுகிறார்கள். திருமணம் முடித்த பிறகு குழந்தை பிறந்தால் பேர பிள்ளைகளையும் பார்க்கிறார்கள். அவ்வளவு சிரமத்தை எதற்காக எடுத்துக் கொள்கிறார்கள்? தாங்கள் பெற்றெடுத்த பிள்ளை என்பதற்காக. ஆனால் இதே நிலை அப்படியே தலைகீழாக மாறும் பொழுது, அந்த பெற்றெடுத்தவர்கள் வயதான நிலையை அடையும் பொழுது இவர்கள் பெரிய ஆளாக இருப்பார்கள். அவர்கள் அந்த தாய் தந்தையர்களை எப்படி பார்க்கிறார்கள், அவர்களை எப்படி கவனிக்கிறார்கள், அவர்கள் அவருடைய பேச்சை எப்படி எதிர்கொள்கிறார்கள். வயதான காலத்திலே அவர்களின் நிலைமைகள் மாறும் கண்டிப்பாக. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்வான், வமன் நுஅம்மிருஹு நுனக்கிசுஹு ஃபில் கல்க், யாருக்கு நாம் ஆயுளை கொடுத்திருக்கிறோமோ அவர்களை தலைகீழாக புரட்டி விடுவோம். ஆயுள் கூட கூட அவர் சிறுபிள்ளையை போல ஆகிவிடுவார். வயது ரொம்ப எழுபது வயது எண்பது வயதை கடந்து விடுமையானால் அவர்களுடைய பேசுகிற பேச்சை அவர்களும் புரிந்து கொள்ள மாட்டார்கள், நம்மாலும் புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் பேசுகிற பேச்சு நமக்கு என்னவென்று சொல்லுகிறார்கள் என்று புரிந்து கொள்ள முடியாது என்பது மட்டுமல்ல, பல சமயங்களில் நமக்கு எரிச்சலை தரும், பல சமயங்களில் நமக்கு கோபத்தை தரும், சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லுவார்கள். ஆனால் இதே நிலையிலே நாம் குழந்தையாக இருக்கும் பொழுது நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கிறோம், அவர்களை எப்படி வளர்க்கிறோம் என்று பார்க்கிறோம். அந்த பிள்ளைகளும் திரும்ப திரும்ப கேட்பார்கள், நாம சளைக்காம அதுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருப்போம். திரும்ப திரும்ப கேட்டால் பிள்ளைகள் திரும்ப திரும்ப கேட்கிறார்கள் என்றால் அதை பார்த்து ஆனந்தப்படுகிறோம், சந்தோஷப்படுகிறோம், அவர்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்கிறோம், எத்தனை தடவை கேட்டாலும் பதில் சொல்லுகிறோம். ஆனால் இதே இடத்திலே பெற்றோர்களாக இருந்தால் அவர்களை கண்டுகொள்ள மாட்டார்கள். திரும்ப திரும்ப கேட்கும் பொழுது எரிச்சல் படுவார்கள், கோபப்படுவார்கள். இப்பதானே சொன்னேன் இப்படி பேசுறேன்னு கேட்பாங்க. இது மாதிரியான ஒரு நிலை இருக்குது வயதான காலத்திலே அவர்களுக்கு வரும். அப்பொழுது அது தாயாக இருக்கட்டும் தந்தையாக இருக்கட்டும், அவர்களுடைய பிள்ளைகள் அவர்களை எப்படி கவனித்துக் கொள்கிறார்கள், அவர்களுக்காக என்னென்ன ஏற்பாடுகள் செய்கிறார்கள், அவர்களை பாதுகாப்பதற்காக அவர்களை பராமரிப்பதற்காக எப்படி தங்களை வருத்திக் கொள்கிறார்கள், அதற்காக எவ்வளவு சிரமப்படுகிறார்கள், இதைத்தான் அல்லாஹ் பார்க்கிறான். கியாமத்திலே இது அவர்களுக்கு நன்மையாக சேரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் இறந்து போய்விட்டால் ஒரு மனிதன் இறந்து போய்விட்டால் அவருடைய ஆமால் நாமா மூடப்பட்டுவிடும், மூன்று நபர்களை தவிர என்று சொல்வார்கள். மூன்று நபர்களுடைய ஆமால் நாமா செயலேடு திறக்கப்பட்டே இருக்கும், அது மூடப்படாது. அதில் ஒரு நபர் தான் வலதுன் சாலிஹன் யதுஊ லஹு, தான் பெற்றெடுத்த பிள்ளை, சாலிஹான பிள்ளை பெற்றோர்களுக்காக துவா செய்கிறார். பெற்றோர்களுக்காக துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் அவர்கள் சாலிஹான பிள்ளைகளாக இருப்பார்கள். அந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய துவா கபருக்கு போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய நல்ல அமல்களுடைய நன்மைகள் கபருக்கு போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். சாலிஹான குழந்தை இந்த உலகத்தில் வீட்டு சென்றால் அவர் காலமெல்லாம் துவா செய்வார்கள் நம்முடைய தாய் தந்தைக்காக. சாலிஹானவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் உணர வேண்டும், பெற்றோர்களுடைய அருமையை உணர வேண்டும். பெற்றோர்கள் இல்லையானால் நாம் ஒரு மனுஷனே இல்லை என்பதை உணர வேண்டும். எங்களுடைய தாய் தந்தை இல்லை என்று சொன்னால் நாங்கள் ஒரு மனிதனாக ஆளாக ஆகியிருக்கவே முடியாது என்பதை உணர வேண்டும். அவர்கள் அவ்வளவு சிரமப்பட்டு நம்மை ஆளாக்கினார்கள். இன்று அவர்கள் கபருக்கு போய்விட்டார்கள் என்றால் அவர்களுக்காக துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அப்படி துவா செய்யும் பொழுது கபரிலும் அவருக்கு நன்மை போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். இங்கே குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் சொல்லுங்கள், ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், தாய் தந்தையர்களுக்கு நீ கருணை காட்டுவாயாக, எவ்வாறு நாங்கள் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது எங்களை வளர்த்து ஆளாக்கினார்களே அது மாதிரி நீ கருணை காட்டுவாயா என்று அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான். இதையும் ஞாபகம் ஊட்டுகிறான். நீங்கள் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது உங்களை எப்படி தர்பியத் செய்தார்கள் என்பதை உணர வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹ் துவாவிலே இதை சொல்லிக் கொடுக்கிறான். யா அல்லாஹ், நாங்கள் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது எங்களை தர்பியத் செய்தார்கள், எங்களை வளர்த்தார்கள், எங்களை பராமரித்தார்கள், எங்களை ஆளாக்கினார்கள், அதே போன்று நீ அவர்களுக்கு ரஹ்மத் செய்வாயாக என்று துவா செய்யுமாறு அல்லாஹ் உத்தரவிடுகிறான் என்று சொன்னால், இப்படி துவா செய்ய வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்கிறான் என்பது மட்டுமல்ல, கடந்த காலத்தை நினைத்து பாருங்கள். உங்களால் இயலாத காலத்தில் எப்படி இருந்தீர்கள், பெற்றோர்கள் எப்படி உதவினார்கள் என்பதை நினைத்து பாருங்கள். அதை சொல்லி காட்டுங்கள் அல்லாஹ்விடத்திலே, நீ எங்களை நீங்கள் எங்களை இப்படியெல்லாம் வளர்த்தீர்கள், ஆளாக்கினீர்கள் என்பதை சொல்லி காட்டி அல்லாஹ்விடத்திலே சொல்லுங்கள், யா அல்லாஹ் அவர்களுக்கு ரஹ்மத் செய்வாயாக என்று. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி வருகிறது. அவர்கள் ஒரு பெரிய முஹத்திஸ், நிறைய ஹதீசுகளை மக்களுக்கு இந்த சமுதாயத்திற்கு அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு குறுகிய காலம்தான் இருந்தார்கள். ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். மூன்று அல்லது நான்கு ஆண்டு காலம்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தார் இருந்தார்கள். ஆனால் எல்லா நபித்தோழர்களையும் விட அதிகமான ஹதீஸை அறிவித்தவர்கள் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்கள் கூட சொல்லுவார்கள், அவர்கள் தங்களுடைய வீட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுது தன்னுடைய தாயார் இருக்கக்கூடிய அறைக்கு செல்லுவார்கள். அங்கே வாசல் நின்று கொண்டு சொல்லுவார்கள், அஸ்ஸலாமு அலைக்கி யா உம்மத்தா ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று முதலாவது சலாம் சொல்லுவார்கள். அந்த சலாத்திற்கு அந்த தாய் பதில் சொல்வார்கள், வஅலைக்கும் ஸலாம் யா புனைய வ ரஹ்மத்துல்லாஹி வ என்று பதில் சொல்லுவார்கள். பதில் சொன்ன பிறகு ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாசலில் நின்று துஆ செய்வார்கள். ரஹிமக்கல்லா ரஹிமக்கில்லா, அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக. ரஹிமக்கில்லா, அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக. கமா ரப்பைதனி சகீரா, நீங்கள் எப்படி என்னை சிறுபிள்ளையாக இருக்கும் பொழுது என்னை வளர்த்து ஆளாக்கினீர்களோ அதே போன்று அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக என்று அபூ ஹுரைரா அவர்கள் தங்களுடைய தாயாருக்கு துஆ செய்வார்கள். அந்த தாயார் மீண்டும் துஆ செய்வார்களாம் மகனுக்கு. மகனை பார்த்து சொல்வார்களாம், ரஹிமக்கல்லா, அல்லாஹ் உனக்கும் ரஹ்மத் செய்வானாக. கமா பரத்தனி கபீரா, நான் வயது முதிர்ந்த காலத்திலே என்னை நன்கு கவனித்துக் கொண்டாயே, என்னிடத்திலே நல்ல விதமாக நடந்து கொண்டாயே, அதற்காக அல்லாஹ் உனக்கும் ரஹ்மத் செய்வானாக என்று ஒரு தாயும் மகனுக்காக துஆ செய்வார்களாம். ஒரு குடும்பம் இப்படி இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் வீட்டை விட்டு வெளியே செல்லும் போதும் சரி, உள்ளே வரும் பொழுதும் சரி, தாய்க்காக துவா செய்துவிட்டு செல்வார்கள். தாயிடம் துவாவை வாங்கி கொண்டு செல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தன்மையோடு வாழ்ந்தவர்கள் நபித்தோழர்கள். அல்லாஹ் நமக்கும் அப்படிப்பட்ட பாக்கியத்தை தந்தருள்வானாக. நம்முடைய தாய் தந்தையர்கள் யார் வயதானவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் எல்லா ஆஃபியத்தையும் ராகத்தையும் கொடுத்தருள்வானாக. அவர்களுடைய கடமையை எங்களால் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அல்லது எந்த அளவுக்கு செய்ய வேண்டுமோ அதை நிறைவாக முறையாக செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. யாரும் யாரெல்லாம் எங்களுடைய பெற்றோர்கள் கபருக்கு சென்று விட்டார்களோ அல்லாஹ்வுடைய கபரை சொர்க்க பூங்காவனமாக ஆக்குவானாக. அவருடைய கபரை நூறால் நிரப்புவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.